Hi everyone, welcome to KamRam channel. இங்கே பார்த்தீங்களா கிளைமேட் எப்படி இருக்குது? செம்மையாக இருட்டிட்டு இருக்குங்க, நல்ல மழை இருக்குது. சரி, இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு டெம்பிள் போயிட்டு வந்துடலாம். நம்ம எந்த டெம்பிள் போக போகிறோம்னா தில்லைக்காளி அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
வண்டியில் தாங்க கோவில் கிளம்புறோம். ரோட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. பட் ஓகே, சேஃபாக ட்ரைவ் பண்ணிக்கலாம். கோவில் வந்தாச்சு. இந்த கோவில் பற்றி வரலாறு வந்து ரொம்ப பெரிய வரலாறுங்க. இந்த கோவிலில் ரெண்டு அம்மன் இருப்பாங்க. ஒரு அம்மன் வந்து தில்லை காளி அம்மன்னு சொல்கிறாங்க. இன்னொரு அம்மன் பார்த்திங்கன்னா தில்லை அம்மன்னு சொல்கிறாங்க. தில்லை காளி அம்மன் அவங்களுக்கு வந்து குங்குமம் அப்புறம் எண்ணெயில் தான் அபிஷேகமே பண்ணுவாங்க. அவங்க உக்கிரமாக காட்சி அளிப்பாங்க. தில்லை அம்மன் அவங்க வந்து சாந்தமாக காட்சி அளிப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான்கு முகம் இருக்குங்க இந்த கோவிலில். அதான் இதோட சிறப்பு. அதை தாண்டி வந்தோன்னா நம்மளுக்கு துர்காதேவி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே நடராஜர் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. கோயில் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுப்பிச்சிட்ருக்காங்க. கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மார்னிங் வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கோயில் வந்தனால நல்லா குட் வைப்ஸோடு இருந்துச்சு. இந்த கோவிலை பற்றின இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடச்சிதுன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த கோவிலை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். Until then, bye from Cam மற்றும் RAM. Thanks for வாட்சிங்.